Hi everyone, welcome to RBJ Vlog. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பனானா பேன்கேக். ஸோ நம்ம வெறும் மூணே மூணு இன்க்ரீடியண்ட்டை வச்சு இந்த பேன்கேக் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனானா பேன்கேக் செய்கிறதுக்கு 4 வாழைப்பழம் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கருக்கருப்பான வாழைப்பழம் எடுத்துக்கலாம், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம முதல்ல உரிச்சிடலாம். இதை நம்ம உரிச்சிட்டோம். இப்போ சின்ன சின்ன பீஸாக வெட்டிடுவோம். வெட்டியாச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். 2 முட்டை எடுத்துக்கங்க. இதில் உடச்சி ஊற்றிடலாம். என்கிட்ட பேன்கேக் பவுடர் இருக்குது. இது நான் லூலுவில் வாங்கினேன். இதுலேருந்து ஒரு நான் தோராயமாக போடுறேன், நீங்கள் ஒரு 50 கிராம் மாதிரி கேல்குலேட் பண்ணி சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், மொத்தமே 3 இன்க்ரீடியன்ட் தான். இல்லை உங்கள்கிட்ட பேன்கேக் பவுடர் இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட ஏதாவது கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பேன்கேக் பவுடர் என்கிட்ட இருக்கிறதுனால அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேவைன்னா உப்பு சேர்த்துக்குங்க, நான் உப்பு எதுவும் சேர்க்கல. இப்போ அதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சா நமக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நமக்கு ஒரு பேஸ்ட் வந்துருச்சு. இதை நம்ம ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேன்கேக் செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம பேன்கேக் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் நான்ஸ்டிக் டவா வச்சுட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ண போகிறோம்.
ஸோ சிம்மில் வச்சே ஹீட் பண்ணுவோம். ஸ்டவ் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பேன் கேக் ஊற்ற ஆரம்பிக்கலாம். பேன் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ பேன் கேக் ஊற்ற ஆரம்பிக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக ஊற்றுவேன். நீங்கள் வேணால் ஒரே இது பெருசாக வேணால் ஊற்றிக்கலாம். எனக்கு சின்னதாக ஊற்றுனா திருப்பத்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இது நான்ஸ்டிக் தவாங்கன்னா இதுக்கு ஆயிலு, பட்டர் அந்த மாதிரி எதுவும் சேர்க்கறது இல்லை. ஸோ இது ஊற்றியாச்சு. இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 2 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இதை திறந்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து லைட்டாக ஸ்மெல் வரும். ஸோ அப்போ நீங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இதை நம்ம இப்போ திருப்பி போடலாம். இது திருப்பி போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான், பயங்கரமாக ஒட்டும். ஸோ நீங்கள் இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பி போடணும். எல்லாத்தையும் திருப்பி போட்டோம். இப்போ நம்ம மூட வேணாம். ஒரு 2 மினிட்ஸில் இது வெந்துடும். வெந்தோடனே எடுத்துட வேண்டியதுதான். இப்போ இது ஃபுல்லாக வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். இன்னொன்று பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குன்னு. ஸோ இது நாலத்தையும் நம்ம இப்போ எடுத்துருவோம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு தோசை மாதிரி வரும். ஸோ இதுதான் நம்ம பண்ண பனானா பேன் கேக். மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.